Hello friends, welcome back Speed News channel. எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான விஷயத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து லைவாக பார்க்க போகிறோம். அது என்ன முக்கியமான எச்சரிக்கையான விஷயம் அப்படின்னு கேட்குறீங்களா? இன்ட்ரோவில் சொல்லிடுறேன், நோட் பண்ணிக்கோங்க. நாளை நாள் தேதி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஜூலையுடைய 19ஆம் தேதி. அதே போல் தமிழ் மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குரோதி ஆண்டுடைய 4வது மாதமான ஆடி மாதத்துடைய 3ஆம் நாள். அதே போல் நாளை நாள் கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமை. ஸோ நாளை நாள் வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை சாதாரணமாக வரக்கூடிய வெள்ளிக்கிழமை கிடையாது. நாளை நாள் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு வெள்ளிக்கிழமை என்று சொல்லலாம். அப்படி என்ன சக்தி வாய்ந்த வெள்ளிக்கிழமைன்னு கேட்குறீங்களா? நாளைய வெள்ளிக்கிழமை ஆடி மாதத்தில் வரக்கூடிய முதல் வெள்ளி. தமிழ் மாதத்தில் நான்காவதாக வரக்கூடிய மாதம் ஆடி மாதம். இந்த ஆடி மாதம் ரொம்ப சிறப்பான மாதமாக கருதப்படும். இந்த மாதத்தில் சக்தி நிறைந்திருக்கிறதுனால இந்த மாதம் சக்தி நிறைந்த நாள் என்று சொல்லப்படும். தெய்வங்களுக்குரிய ஒரு அற்புதமான மாதம்னா அது இந்த ஆடி மாதத்தை சொல்லலாம். ஆடி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு நாட்களுமே பயங்கரமான சிறப்புகள் இருக்குது. அதில் ஆடி வரக்கூடிய வெள்ளி, ஆடியில் வரக்கூடிய செவ்வாய், ஆடியில் வரக்கூடிய ஞாயிற்றுக்கிழமை, இதெல்லாம் ரொம்ப அற்புதமான நாளாக கருதப்படும். அந்த வகையில் ஆடி மாதம் பிறந்ததுக்கு பின்னாடி வரக்கூடிய முதல் வெள்ளிக்கிழமை, ஆடியுடைய முதல் வெள்ளிக்கிழமை ரொம்ப சிறப்பு சேர்க்கிற விதமாக இன்னொரு ஒரு சிறப்பு திதியும் வந்திருக்கு. அது என்னன்னா சிவபெருமானுக்குரிய பிரதோஷமானது வந்திருக்கு. சிவபெருமானுக்குரிய பிரதோஷம் வந்திருக்கக்கூடிய இந்த நாளில் மாலை நேரத்தில் 1 மணி நேரத்தில் நாம் செய்ய வேண்டிய வழிபாடு முறையை தான் இப்போ இந்த வீடியோவில் ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்குறவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ என்ன வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்குங்க. வழிபாடு என்ன செய்யணும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த வழிபாடை வந்து மறக்காமல் செய்து சிவனுடைய அருளை பெறுங்க. வாங்க, ஆடி மாத பிரதோஷத்தில் நாம் செய்ய வேண்டிய வழிபாட்டு முறையை பார்க்கலாம். இந்த ஆடி மாத பிரதோஷம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வெள்ளிக்கிழமையோடு வந்திருக்கு. அதனால் இது ஒரு சாதாரண நாள் கிடையாது. இது ஒரு தெய்வீகமான ஒரு நாள் என்று சொல்லலாம். அதாவது ஆடி வெள்ளியில் வரக்கூடிய இந்த பிரதோஷ தினத்தில் நான் சொல்கிற முறையில் சிவனை இப்படி வழிபாடு செய்தால் தடைகள் நீங்கி வேண்டிய வரமெல்லாம் கிடைக்கும். ஸோ தடைகள் நீங்கி வேண்டிய வரமெல்லாம் கிடைக்க என்ன 1 மணி நேரம் பண்ணும் அப்படிங்கிற சிறப்பு வழிபாடை வாங்க இப்போ இந்த வீடியோவில் ரொம்ப டீட்டெயில்டாக பார்க்கலாம். பொதுவாக ஆடி மாதம் என்றாலே இறை வழிபாட்டுக்கு சிறந்த மாதமாக கருதப்பட்டு வருது. அந்த வகையில் நாளை ஆடி வெள்ளியோடு கூடிய இந்த பிரதோஷ தினம் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக இருக்கு. இம்மாதத்தில் வரக்கூடிய பிரதோஷத்தன்று சிவனை வழிபடுபவர்கள் வேண்டிய வரமெல்லாம் கிடைக்கும் என்பது ஐதீகம். பிரதோஷங்களில் சோமவார பிரதோஷம், சனி பிரதோஷம் மிகவும் விசேஷமானதாக கருதப்படுது. அந்த பிரதோஷத்துக்கு இணையான ஒரு பிரதோஷனா ஆடி பிரதோஷம் விசேஷமானது.
எனவே நாளைய இந்த சிறந்த நாளில் சிவனை எப்படி வழிபட வேண்டும் என்பதெல்லாம் தெரிந்து கொள்ளுங்க. தெரிந்து கொண்டு வழிபாடு செய்யுங்க. தொடர்ந்து வீடியோ பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். வாங்க எப்படி வழிபாடு செய்யணுங்கிறத பார்க்கலாம். பொதுவாக ஆடி மாத பிரதோஷம் வரக்கூடிய பொழுது அம்பாளை சிவனையும் சேர்ந்து வழிபடுவது நாம் நாளை நாள் பண்ணணும். குழந்தை இல்லாத தம்பதிகள் தம்பதியராக சேர்ந்து சிவ பார்வதி நோக்கி நாளை நாள் முழுவதும் சிவ மந்திரங்களை உச்சரித்து விரதம் இருந்து வழிபட்டால் நிச்சயம் பிள்ளை பெரு விரைவாக உண்டாகும். இது நம்பிக்கையாக சொல்லப்படுது. அதே போல நாளைய பிரதோஷம் அப்படிங்கிறதுனால இன்றைய நாளே சில விஷயங்கள் செய்யணும். இன்றைய நாளே என்ன பண்ணணும்னா வீடு முழுவதும் துடைத்து வைத்துடணும். அப்புறம் பூஜை அறையை சுத்தம் செய்து வைத்து கொள்ளணும். நாளைய வெள்ளிக்கிழமை நாம் எதையும் செய்யக்கூடாது. இன்று வியாழக்கிழமையே நாம் எல்லா வேலைகளையும் செய்திடணும். இன்று எல்லா வேலைகளையும் செய்து வைத்துட்டு நாளை நாள் முழுக்க முழுக்க வழிபாடு செய்யறதுக்கு மட்டும் நாளை பயன்படுத்திக்கணும். நிறைய பேர் என்ன பண்ணுறோன்னா அந்த பூஜை செய்யக்கூடிய நாளன்னைக்கே வீடு வாசல்லாம் சுத்தம் பண்ணுறீங்க. அந்த மாதிரி பண்ணுறதுனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அந்த மாதிரி பண்ணுறது நீங்கள் பூஜை பண்ணால் கூட அதுக்கு பலன் கிடைக்காது. ஸோ பூஜை பண்ணுறதுக்குன்னு ஒரு சில விதிமுறைகள் இருக்குது, அதெல்லாம் ஃபாலோ பண்ணணும். அதனால தான் இந்த பிரதோஷம் வரக்கூடிய நாள் அன்னைக்கு நீங்கள் சுத்தம் செய்யக்கூடாது, இன்றைய நாளே சுத்தம் செய்திடணும் அப்படிங்கிறத சொல்கிறேன். கண்டிப்பாக வீடு முழுவதும் துடைத்துடணும், பூஜையும் சுத்தம் செய்திடணும். இது ரெண்டையும் இன்று வியாழக்கிழமையே பண்ணிவிட்டு நாளை பிரதோஷத்தில் வழிபாடு மட்டும் செய்யணும். சரி வாங்க, இப்போ நாளை பிரதோஷத்தில் என்ன வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். நாளை வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதுனால அதிகாலையில் எழுந்துருங்க. அதிகாலையில் ஒரு பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்த முடியல அப்படிங்கிறவங்க, சாரி எழுக்காம இருக்க முடியல அப்படிங்கிறவங்க, என்னால் எழுந்திருக்க முடியல அப்படிங்கிறவங்க ஒரு 6 மணிக்குள்ளேயாவது எந்திரிச்சிருங்க. முடிஞ்ச அளவு பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்த பாருங்க. இல்லை அப்படி முடியலன்னு சொல்கிறவங்க ஒரு 6 மணிக்குள்ளேயாவது எழுந்திரிச்சிருங்க. எழுந்ததுக்கு பின்னாடி நீராடிருங்க. நீராடிட்டு புத்தாடையை உங்களுக்கு தரித்து கொள்ளுங்க. முழுமையாக விரதம் இருக்க முடிந்தவர்கள் நாளை நாள் காலையிலிருந்து முழுமையாக முழு விரதத்தை கடைபிடிக்கணும். முழு விரதத்தை கடைபிடிக்க முடியாதவங்க திரவ உணவுகள் மட்டும் காலையிலிருந்து எடுத்துக்கொண்டு விரதம் இருங்க. பிரதோஷ காலம் ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல் மாலையில் 4:30லேருந்து 6 வரை தான். அதனால் அந்த டைம் தான் நாளை நாளும். ஸோ அந்த காலம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு அபிஷேகத்துக்கு முடிஞ்ச அளவு பொருட்களை சிவபெருமானுக்கு வாங்கி கொடுக்க வேண்டும். வீட்டில் சிவலிங்கம் வைத்திருந்தால் வீட்டில் அபிஷேகம் செய்யணும், இல்லை கோவிலில் அபிஷேகம் அந்த நேரத்தில் செய்யணும். அபிஷேகத்துக்கு பால், பன்னீர், இளநீர் போன்ற பொருட்களை பயன்படுத்தலாம். ஸோ இந்த அபிஷேகத்தில் கட்டாயம் வில்வ இலை கொண்டு நாம் அர்ச்சனை செய்வது மிகவும் விசேஷமானது.
இதற்கு தேவையான வில்வ இலைகளை நீங்கள் நாளை வெள்ளிக்கிழமை பறிக்கக்கூடாது. முந்தைய நாளே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பறித்து வைத்து கொள்ளணும். இல்லை நீங்கள் முந்தைய நாளே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வாங்கி வைத்து கொள்ளணும். எந்த வெள்ளிக்கிழமை நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வில்வ இலையை வாங்குறது பறிக்கிறது கூடாது. அதனால் நீங்கள் வியாழக்கிழமை வீடு வாசல்லாம் துடைச்சதுக்கு பின்னாடி வில்வ இலையை வாங்கி நீங்கள் உங்கள் வீட்டில் வைத்துக்கோங்க. நாளை நாள் அபிஷேகம்லாம் பண்ணதுக்கு பின்னாடி வில்வ இலையை பூஜைக்கு பயன்படுத்துங்க. உங்களுடைய கைகளில் தெரியாமல் ஒரு வில்வ இலையை பிரதோஷ தினமான நாளை நாள் நீங்கள் சிவனுக்கு அர்ச்சனை செய்தால் ஏழு ஏழு ஜென்மத்தில் செய்த பாவங்களும் நீங்கள் பெறும் என்பது ஐதீகம். எனவே நாளை நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் விரதம் இருந்து சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்து வழிபாடு செய்யுங்க. பின்னர் அந்த மாலை நேரத்தில் அதாவது 4:30 மணிலிருந்து சிவன் கோவிலுக்கு வந்து நீங்கள் போய் சிவபெருமானுக்கு அங்கு நடக்கக்கூடிய அந்த பூஜைகளில் கலந்து ஒரு வில்வ இலையாவது வாங்கி அர்ச்சனை பண்ணுங்க. அபிஷேகம் முடிகிற வரைக்கும் பூஜை முடிகிற வரைக்கும் வீட்லேயோ கோவில்லையோ எங்கே இருந்தாலும் அமைதியாக சிவநாமத்தை சொல்லிட்டு இருக்கிறது மிகவும் விசேஷமானது. வில்வ இலைகளை வாங்கி கொடுத்து அர்ச்சனை செய்து நீங்கள் பண்ணக்கூடியது உங்களுக்கு மிகப்பெரிய புண்ணியத்தை வந்து கொடுக்கும். சிவனுக்கு அபிஷேகம் செய்வதற்கு உரிய பால், பன்னீர், தயிர், இளநீர் போன்ற அபிஷேக பொருட்களை நீங்கள் எவ்வளோ வேணாலும் வாங்கி கொடுக்கலாம். 1 லிட்டர், அரை லிட்டர் அந்த மாதிரி எவ்வளோ வேணாலும் வாங்கி கொடுக்கலாம். 1 இளநீ, 2 இளநீ, 10 இளநீ இந்த மாதிரி உங்களோட சக்திக்கேற்ப எவ்வளோ வேணாலும் வாங்கி கொடுக்கலாம். முடிந்த அளவிற்கு வாங்கி கொடுத்து முடிந்த அளவிற்கு அபிஷேகங்களை செய்து வில்வ இலை ஒரு ஆச்சு அர்ச்சனை பண்ணுங்க. ஓம் சிவாய நம அப்படிங்கிற இந்த ஒரு மந்திரத்தை சொல்லி ஒரு இலையில அர்ச்சனை பண்ணிங்கன்னா கூட 7 ஜென்ம பாவம் தீரும். ஸோ நாளை நாள் இதை செய்ய மறக்காதீங்க. பிரதோஷம் விரதம் இருக்கிறவங்க பிரதோஷ நேரத்தில் சிவன் கோவிலில் வலம் வருவது மிகவும் விசேஷமானது. அதிலும் சோமசூத்த பிரதோஷனம் எனக்கூடிய முறையில் வலம் வந்து ஈசனை வழிபடுபவர்களுக்கு திருமண கை கூடும், வறுமை நீங்கும், பிணிகள் அனைத்தும் விலகும், சகல சௌபாக்கியங்களும் பெற முடியும். இது அற்புதமான பிரதோஷ நேரம். இந்த நேரத்தை நாளை நாள் தவற விடாதீங்க. பின்னர் அங்கு கொடுக்கக்கூடிய எந்த பிரசாதமாக இருந்தாலும் அந்த பிரசாதத்தை உண்டு ஓம் நமச்சிவாயா என்று சொல்லி விரதம் இருக்கிறவங்க விரதத்தை கோவில்லையே முடித்து கொள்ளுங்க. வீட்டிற்கு வந்ததும் வீட்டில் இருக்கக்கூடிய லிங்கம் இருந்ததுன்னா அதுக்கு வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்து பின் நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நீங்கள் முடிச்சிடுங்க. சிவனுக்கு வீட்டில் நெய்வேத்தியம் வந்து நீங்கள் படைக்கலாம். தயிர் சாதம் தயார் செய்து வைக்கலாம். இந்த தயிர் சாதத்துக்கு அவ்வளோ ஒரு மகிமை இருக்குது. தம்பதியராக சேர்ந்து பிரதோஷ வழிபாட்டை மேற்கொண்டு பிள்ளை பேரு இல்லாதவங்க பிள்ளை பேரு சீக்கிரம் உண்டாகட்டும். ஒவ்வொரு பிரதோஷத்துக்கும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. அதில் ஆடி மாத பிரதோஷத்துக்கு தனி சிறப்பு இருக்குது. அதனால் ஆடி மாத பிரதோஷத்தை நாளை நாள் மிஸ் பண்ணிடாதீங்க. ஆடி மாத பிரதோஷத்தை கண்டிப்பாக கரெக்டாக உங்கள் வாழ்க்கைக்கு பயன்படுத்திக்கோங்க.
இந்த ஆடி பிரதோஷத்தில் ஒரு வில்வ இலையை வைத்து நம்ம பண்ணக்கூடிய ஒரு பரிகாரத்தை உங்களுக்கு ஷேர் பண்ணது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் இந்த தாள்களை இருப்ப நாளை நாள் வழிபாடு செய்துடுங்க. இந்த தாள்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் தெரிஞ்சு அவங்களும் இந்த பரிகாரம் பண்ணி பயனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் கண்டிப்பாக சிவனுடைய இந்த பரிகாரத்தை தெரிஞ்சு இந்த பரிகாரத்தை நாளை நாள் பண்ணி ஆடி பிரதோஷத்தோடைய சிறப்பை வந்து முழுமையாக அடையட்டும். அதாவது இந்த வீடியோ மூலியமாக இருக்கக்கூடிய தாள்களை தெரிஞ்சு இந்த வழிபாடு செய்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி இருக்கவங்களும் முழு பலனை அடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தாள்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.